வணக்கம். நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரிதான் தற்போது இந்திய அளவில் பேசுபொருளாகியுள்ளது. thamilaga vetri kalagam என்ற தன்னுடைய கட்சியை vijay அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தார்.
அவர்
அவரது இந்த அறிவிப்பிற்கு ஏராளமானோர் வாழ்த்துக்களையும் விமர்சனங்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
இன்னும்
சில மாதங்களில் நடக்கவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் vijay அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதே சமயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய கட்சி போட்டியிட்டு ஆட்சியை பிடிக்கும் என்றும் vijay அவர்கள் கூறியுள்ளார்.
இதற்கு
இதற்கிடையே சென்னை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பல இடங்களில் vijay அவர்களுக்கு சொந்தமாக பல திருமண மண்டபங்கள் செயல்பட்டு வந்தன. இந்த நிலையில் vijay அவர்கள் தற்போது தனது அரசியல் என்ட்ரியை அறிவித்துள்ளதால் இந்த மண்டபங்களுக்கு முறையான பத்திரப்பதிவு உள்ளதா, மாநகராட்சியில் வருமான வரி கட்டப்பட்டுள்ளதா அல்லது வேறேதும் வில்லங்கங்கள் உள்ளதா என்று குடைச்சல் கொடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இந்த இதற்கு
இதற்கிடையே சென்னையில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றை தயாரிப்பாளர் லலித்திடம் எட்டு லட்சம் மாத வாடகைக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் vijay அவர்கள் வாடகைக்கு விட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பதினைந்து மேலும்
மேலும் தன்னுடைய மகன், மனைவி மற்றும் அம்மா ஆகியோர் பெயரில் உள்ள திருமண மண்டபங்களை ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வைக்க பன்னிரண்டு லட்சம் ரூபாய் மாத வாடகைக்கு அவர் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதன்
அதன்படி முதல் கட்டமாக தற்போது போரூரில் இருக்கும் சங்கீதா திருமண மண்டபம் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸாக மாறியுள்ளது.
இதேபோல
இதேபோல சென்னையில் உள்ள சில மண்டபங்களை ரிலையன்ஸ் நிறுவனத்திடம் சூப்பர் மார்க்கெட்டாக வைத்துக் கொள்ள மாத வாடகைக்கு ஒப்பந்தம் போடவும் vijay அவர்கள் யோசித்து வருவதாக கூறப்பட்டுள்ளது.
vijay
vijay அவர்கள் நீண்ட நாட்களாகவே தன்னுடைய அரசியல் என்ட்ரிக்கான வேலைகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது அரசியல் கட்சியையும் அறிவித்துவிட்டார். இந்த நிலையில் அவரது திருமண மண்டபங்கள் சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிகிறது.
இந்த
சென்னை வடபழனியில் அடுத்தடுத்த திருமண மண்டபங்கள், போரூரில் திருமண மண்டபம் என வெளிப்படையாகவே விஜயின் திருமண மண்டபங்கள் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இதனால்.
இதனால் அவற்றை ஒப்பந்த அடிப்படையில் லீசுக்கு விட vijay அவர்கள் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது.